இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரியே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஜெபங்கலந்த வாழ்த்துக்களும் வணக்கமும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க. அதுவும் சிறப்பான விதத்துல இந்த மார்ச் மாதம் நீர் மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடனத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கும்படி, உங்களோடு இணைந்து பயணிக்கும்படி உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன், ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த அருமையான நாளை மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி கடந்து வந்த மாதத்தை நினைத்து பார்த்த ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். பிப்ரவரி மாதத்தில் ஆண்டவர் செய்த சகல நன்மைகளையும் நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். நன்றி ராஜா, தோத்திரம் இயேசுவே, போற்றி இயேசுவே, நீ செய்த அனைத்து காரியங்களையும் வழிநடத்திய கிருபைக்காகவும் நல்ல உடனத்திற்காகவும் கொடுக்கல் வாங்கலிருந்தும் கடன் சுமையிலிருந்தும் பலதரப்பட்ட கஷ்டத்திலிருந்தும் நஷ்டத்திலிருந்தும் விரக்தியிலிருந்தும் மன உளைச்சலிருந்தும் எங்களையும் குடும்பத்தாரை பாதுகாத்த வழிநடத்திய கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகிறேன் என்ற நன்றி பெருக்கோடு இந்த புதிய மாதத்தை நாம் தொடங்குவோம். புதிய மாதம் மார்ச் மாதம் மார்ச் பாஸ்ட் போல வேகமாக சென்றுவிடும் என்று சொல்வார்கள். இந்த மார்ச் மாதம் என்றாலே நம்முடைய பிள்ளைகளுடைய தேர்வு. அதுவும் சிறப்பான விதத்துல இன்று மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி நம்ம குடும்பத்தில் படிக்கக்கூடிய பன்னிரெண்டாம் வகுப்பு பிள்ளைகள் இன்றைக்கு முதல் தேர்வை எழுதச் சொல்ல இருக்கிறார்கள். அத்தனை பிளஸ் டூ பிள்ளைகளையும் ஆண்டவர் உடனிருந்து ஆசீர்வதிக்கும்படியாக உங்களோடு இணைந்து இன்று வெள்ளிக்கிழமை திருதி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கக்கூடிய இந்த அற்புதமான உன்னதமான நாளில விசேஷமாக இன்று நமக்கு தெரிந்தவர்கள் அல்லது நம்ம குடும்பத்தில் நம்ம பங்கில் பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய எல்லா பிள்ளைகளையும் திருதி ஆண்டவர் உடனிருந்து இந்த நாட்களிலே நல்ல உடல்நலத்தையும் ஆபத்திலிருந்து விபத்திலிருந்தும் சோதனையிலிருந்தும் வேதனையிலிருந்தும் சோம்பேறித்தனத்திலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் உடனிருந்து ஆண்டவர் பாதுகாத்து அரவணைத்து அவர்களை வழிநடத்தும்படி உங்களோடு இணைந்த நானும் அவர்களுக்காக ஜெபிக்கின்றேன். மாணவ செல்வங்களே, நீங்க எல்லாரும் பாஸ் பண்ணிட்டீங்க, வெற்றி ஆயிடுச்சு, நம்முடைய பிள்ளைகள் வெற்றி பெற்று விட்டார்கள், நல்ல மதிப்பெண்கள் வாங்கி விட்டார்கள் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய மாதத்தை புதிய நாளை நாம் தொடங்குவோம். ஆம் பிரியமான சகோதர சகோதரியே, இந்த மார்ச் மாதத்துக்கு வாக்குத்தத்தமாக ஆண்டவர் நமக்கு கூறியிருப்பது யோசுவா மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். உங்களை தூய்மையாக்கிக் கொள்ளுங்கள், நாளை ஆண்டவர் உங்களிடையே வியத்தகு செயல் புரிவார். யோசுவாவை நம்ம பார்க்கின்றோம். யோர்தான் நதிக்கரையை இஸ்ரவேல் மக்கள் கடக்க நேரிடுகிறது. பேழையை குருக்கள் தூக்கிச் செல்கிறார்கள். அந்த யோர்தான் நதியில வெள்ளப்பெருக்கு போல பயங்கரமான தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கின்றதாம். குருக்களுடைய அந்த விரலுடைய நுனி யோர்தான் நீரிலே பட்டவுடன் அப்படியே நின்று விட்டதாம். வறண்ட பகுதி ஏற்படுகிறது. இஸ்ரவேல் மக்கள் அந்த நதியை கடக்கிறார்கள். ஆகையால் தான் நல்லது நடக்க வேண்டும், இந்த யோர்தான் நதியை நாம் கடக்க வேண்டும் என்றால் நீங்கள் உங்களை தூய்மையாக்கிக் கொள்ளுங்கள் என்று யோசுவா அன்று மக்களை பார்த்து கூறுகிறார். உங்களை தூய்மையாக்கிக் கொள்ளுங்கள், நாளை ஆண்டவர் நம்மிடையே வியத்தகு செயல்கள் புரிவார். இந்த அருமையான இனிமையான மாதத்துல நாளை அல்ல, நாளை உங்களுடைய ஆண்டவர் வியத்தகு செயல்கள் புரிவார். அது அந்த காலம். இன்று நாம் தூய்மையாக வாழ்ந்தோம் என்றால் போதும், தூய்மையான எண்ணங்களோடு வாழ்ந்தால் போதும், நாம் நல்லது நினைத்தால் போதும், நாம் எதையும் எதிர்மறையாக சிந்திக்காமல் இருந்தால் போதும், ஆண்டவர் இன்றே பெரிய பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய சித்தமாக இருக்கின்றார், காத்து கிடக்கின்றார். இன்று நம்மிடையே அவர் பெரிய வியத்தகு செயல்களை புரிய நம்மிடம் எதிர்பார்ப்பதெல்லாம் நம்முடைய தூய்மையான எண்ணங்கள் மட்டும்தான். எந்த நாள் வரையிலே இதோ இது முடியுமா, நடக்குமா, இது நேரம் சரியில்லை, கிரகம் சரியில்லை, சனியன் பிடித்ததாக இருக்கின்றது, அல்லது காலகட்டம் சரியில்லை, வாஸ்து சரியில்லை, ராசி பலன் சரியில்லை என்று நினைப்பவர்கள் கூட இதோ தன்னுடைய மனதை மாற்றிக்கொண்டால், ஆண்டவர் பக்கம் திரும்பினால் அவர் பெரிய பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய போகிறார். நாளை வியத்தகு செயல்களை செய்ய அவர் சித்தமாக இருக்கின்றார். பிரியமான சகோதர சொல்லி, இதோ இந்த புதிய மாதத்துல நிறைய காரியங்களோடும் எதிர்பார்ப்புகளோடும் எண்ணங்களோடும் நாம் தொடங்கி இருக்கக்கூடும். ஏதோ பிள்ளைகள் வெற்றி பெறுவார்களா, பிள்ளைகள் அதிக மதிப்பெண்கள் வாங்க வேண்டும், பிள்ளைகளை இதோ நீட் தேர்வுக்கு அவர்களை தயாரிக்க வேண்டும், அல்லது மருத்துவத்தில் அல்லது பொறியியலில் பலதரப்பட்ட நிலைகளை அவர்களை உருவாக்க வேண்டும் என்ற பெற்றோருடைய கனவு நனவாகுமா? அவர்களை ஏதோ இந்த தேர்வுல வெற்றி பெறுவார்களா, நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்களா, அல்லது இந்த காலகட்டத்துல அவர்களுக்கு ஏதாவது நோய் நொடி வந்து விடுமா என்று பலதரப்பட்ட சந்தேகத்தோடு கூட இருக்கலாம். ஆனால் அத்தனையும் தாண்டி இந்த நாளில ஆண்டவர் கூறுவதெல்லாம் உங்களை நீங்கள் தூய்மையாக்கிக் கொள்ளுங்கள். தூய்மை உண்மையாகவும் நேர்மையாகவும் கண்ணியத்தோடும் கற்போடும் நன்னயத்தோடும் ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை அல்லது நற்செயல்களை ஈடுபடுகின்ற போது அங்கு எல்லாமே நன்மையாகவே நடக்கும். பிரியமான சகோதர சகோதரி, இந்த தவக்காலம் நமக்கு ஒரு அருமையான காலம். இன்னும் முப்பது நாட்கள் தான் இருக்கின்றது ஆண்டவருடைய உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாடுவதற்காக. இந்த மாதத்துடைய முதல் நாளே ஆண்டவர் கூறுகிறார், நான் உயிர்த்த கடவுள், உயிருள்ள கடவுள், வாழ்கின்ற கடவுள். அப்படிப்பட்ட வாழ வைக்கக்கூடிய கடவுள் நம்மை வாழ வைக்க வேண்டும், நமக்கு உயிரோட்டம் கொடுக்க வேண்டும் என்றால் நாம் தூய்மையாக வாழ வேண்டும். நம்மை நாமே தூய்மையாக்கிக் கொள்ள வேண்டும். முதலில் நம்முடைய எண்ணம் தூய்மையாக இருந்தால் போதும். எப்போதுமே நடக்காது, முடியாது, கூடாது, தரித்திரியம், சனியே என்று நினைப்பதை முதலில் நிறுத்துவோம். இந்த நிலையும் மாறும், இந்த சூழ்நிலை மாறும், இந்த நபரும் மாறுவார், இந்த கஷ்டமும் மாறும், இந்த துன்பமும் மாறும், இந்த நஷ்டமும் மாறும். ஏதோ இதிலிருந்து எனக்கு கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு விடுதலை கிடைக்கும் என்று தன்னம்பிக்கையோடு இறை நம்பிக்கையோடும் வாழக்கூடிய நபர்தான் வாழ்கின்றவர். வாழ வைக்கக்கூடிய கடவுள் அவரை மென்மேலும் இன்னும் ஆசீர்வதிப்பார். இதோ நாளை நீ வியத்தகு செயல்களை காண்பீர், ஆண்டவர் நம்மத்திலே வியத்தகு செயல்களை புரிவார் என்றால் அது எங்குமல்ல, நம்முடைய வாழ்க்கையில, வியாபாரத்துல, படிப்புல, உறவுல, நம்முடைய எண்ணங்கள்ல ஆண்டவர் பெரிய பெரிய வியத்தகு செயல்களை செய்ய போகிறார். அதற்கு நம்முடைய ஒத்துழைப்பு தேவை. இதோ லாட்டரி சீட்டு வாங்காமல் லாட்டரி சீட்டு விழ வேண்டும் என்று ஜெபித்தால் போதுமா? அல்லது உழைக்காமல் எப்படியாவது மதிப்பெண்கள் பெற்றுவிட வேண்டும் என்று நினைத்தால் போதுமா? அல்லது உழைக்காமல் வீட்டிலே இருந்து கொண்டு நான் இதை செய்ய வேண்டும் அதை செய்ய வேண்டும் என்ற கற்பனை உலகத்தில் வாழ்ந்தால் போதுமா? இல்லை. அந்த துன்பமும் துயரமும் இருந்தாலும் அதற்கு பிறகுதான் மகிழ்ச்சி என்ற அந்த உணர்வோடு உழைக்க வேண்டும். பிரியமான சகோதரர்களே, இந்த மாதம் முழுவதும் நல்ல உழைப்பையும் நல்ல உயர்வையும் படிப்பையும் முயற்சியையும் ஆண்டவர் உடனிருந்து ஆசீர்வதிக்கும்படி நாம் விசேஷமாக ஜெபிப்போம், ஒப்பு கொடுப்போம். இந்த புதிய மாதம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாக அமையட்டும். இந்த புதிய மாதத்துல நிறைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் அன்றாட வாழ்க்கையில நாம் பார்க்க போகின்றோம். இதோ இந்த புதிய நாளை சந்திக்கக்கூடிய, புதிய மாதத்தை சந்திக்கக்கூடிய வல்லமையை நம் தேவன் நமக்கு கொடுத்திருக்கின்றார் என்றால் அவை அத்தனையும் அவர் நம்மேல் இருக்கக்கூடிய அக்கறையும் கரிசனையும் தான். நாம் எவ்வளவுதான் பாவியாக இருந்தாலும், பலவீனத்தோடு இருந்தாலும், குறைகளோடு வாழ்ந்தாலும், சுயநலத்தோடு வாழ்ந்தாலும் மென்மேலும் இன்னும் நம் ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதித்துக் கொண்டுதான் இருக்கின்றார். நாள் ஒரு நாள் ஒரு நாள் நீ மனமாறி என் பக்கம் திரும்புவாய், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நினைத்ததற்கு மேலாகவே இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுப்பேன் என்று கூறி. பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான மாதத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அந்த இஸ்ரவேல் மக்களை பார்த்து யோ யோசுவா வழியாக நீர் அருமையாக கூறினீர், உங்களை தூய்மையாக்கிக் கொள்ளுங்கள், நாளை ஆண்டவர் உங்களிடையே வியத்தகு செயல்கள் புரிவார்.
அப்பா, அப்படிப்பட்ட வியத்தகு செயல்களை நீர் எங்களுக்கு செய்யும்படியாக, கொடுக்கும்படியாக, என் குடும்பத்தில் எங்களுடைய பிள்ளைகளுடைய பாதத்தில் கணவன் மனைவியை செய்யக்கூடிய முயற்சியை, காரியங்களை, தொழிலை, பணியை, படிப்பை, தேர்வை அத்தனை உடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். எல்லாம் உடைய சித்தப்படி நடக்கட்டும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையிலிருந்து, கடன் சுமையிலிருந்தும், தர்வ சிகிச்சைகளிலிருந்தும், போராட்டங்களிலிருந்தும், சவால்களிலிருந்தும், மன உளைச்சலிருந்தும், குடும்ப ரீதியான, மன ரீதியான, உறவு ரீதியான, பொருளாதார ரீதியான பலதரப்பட்ட பிரச்சனை இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். தொடர்ந்து அப்பா தகப்பனே, உடைய வல்லமையால் எங்கள் ஒவ்வொருவரையும் அற்புத கரத்தினாலே நிரப்பி இந்த மாதம் முழுவதும், இந்த மார்ச் மாதத்துல மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் கொடுத்து வழிநடத்தும்படியாக, உடைய வல்லமையால் எங்களை நிரப்பும்படியாக, எங்கு சென்றாலும் உன் இனிய நாமத்தில் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக நாங்கள் நல்லதே நினைக்க, நல்லதே யோசிக்க, நல்லதே பேச, நல்லவர்களாக நடக்க, சின்ன சின்ன ஊழியங்கள் வழியாக, சின்ன சின்ன உதவிகள் வழியாக உம்முடைய நாமம் போற்றக்கூடிய விதத்தில் வாழ வல்லமை நீர் எங்கெல்லாம் நன்மை பிறக்கின்றதோ அங்கெல்லாம் நீர் உயிர் தரக்கூடிய கடவுளாக இருக்கின்றீர். நீ வாழ வைக்கக்கூடிய கடவுள். அந்த யோர்தான் நதிக்கரையை, அந்த யோர்தான் ஆற்றை கடக்கச் செய்த தேவனே, செங்கடலை கடக்கச் செய்த தேவனே, இதுவும் எங்க வாழ்க்கையில நடக்காத, முடியாத, கூடாத, முடியாத காரியங்கள் ஒன்றின் பின் ஒன்றாய் இந்த மாதம் முழுவதும் ஆசீர்வாதமாய் அமைத்துக் கொடுக்கும்படி, உடைய வல்லமையால் நிரப்பும்படி என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபி நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord, praise the Lord. இந்த மாதம் மார்ச் மாதம் இனிய மாதமாக, ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாக அமைய உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன், ஒப்புக் கொடுக்கிறேன். நீங்க எல்லாரும் மீண்டும் ஒரு முறை நல்லா இருக்கணும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை கொடுக்க உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பாய்.